ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. காலத்தின் ஒவ்வொரு அங்கத்தினையும் மனிதர்கள் உணர வேண்டும் எனில் முதலில் சுயம் உணர்தல் வேண்டும். தனது இயக்கத்தை உணராதவரை காலத்தின் இயக்கமோ அன்றி இப்பிரபஞ்சத்தின் இயக்கமோ உணரப்பட இயலாது. மனிதர்கள் யாவரும் பேரண்ட பெருநிலையின் ஒரு துளி இயக்கமே. எனினும் அதனை பிண்ட தேகத்தில் நிலை நின்று உணர்வது எளிதான செயலல்ல. ஒரு மனிதன் தனது ஆன்மாவின் நிலையினை ஏற்றுள்ள ஆதிசிவனின் நிலையினை உணர்வதற்கே போராடும் காரணத்தினால் இறைவனின் பூரண இயக்கம் உணரப்பட இயலாத செயலாகின்றது. எனினும் மானுட தேகத்தின் மூலமே அனைத்தினையும் உணர்வதற்கும் வழிவகைகள் உண்டு. காலம் கனியும் தருணம் அனைத்தும் இயற்கையாய் நிகழ்ந்தேறிவிடும். சிவலிங்க வழிபாடு புரியும் மனிதர்கள் எளிதாய் ஆன்மாவினை உணரலாம். ஏனெனில் மனம் எனும் கருவி மாயைகளை துறந்து மையம் ஒடுங்கினால் சத்தியம் உணரப்படும். ஸ்ரீ மகாமாயனாய் உருக்கொண்டு வெளித்தோன்றிய சிவாம்சத்தின் மூலம் மனம் ஒடுங்கும் சக்தியினை அனைவரும் எளிதாய் பெற்றிடலாம். பனிரெண்டாவது தின சிவ வழிபாட்டின் தருணம் ஓர் அற்புத சிவ ரூபம் வெளித்தோன்றி இயக்கத்திற்கு ஆட்படும். ஸ்ரீ சோமஸ்கந்தர் எனும் சிவமூர்த்தியானது வெளிப்படும். அதன் மூலம் மானுடர்களின் மூன்று நிலை வெற்றிட ஆற்றல்களும் பெருகும். உடலில் வெற்றிடம் பெருகும். உயிர் அணுவும் ஞான அணுக்களும் விரிவடையும். ஆன்ம அணுவும் ஒளி வீசிட முற்படும். ஸ்ரீ சோமஸ்கந்தரின் உருவம் என்பது சிவத்துளிகளில் ஒன்றே. இதன் மூலம் சிவலிங்கத்தை பூஜிக்கும் ஆன்மாக்கள் மூன்று நிலை வெற்றிடங்களையும் பெருக்கி ஆழமான ஒளி அலைகளை வீசிடுவர். உங்களுடைய ஆன்மாவானது சோமஸ்கந்தர் எனும் ஆண், பெண் மற்றும் குழந்தையின் சக்தி நிலைகளை தனித்து உணர்ந்திடும்.
சிவலிங்க வழிபாடு புரிகையில் காந்த சக்தியும் பெருகும், வெப்ப சக்தியும் பெருகும். இயக்கத்தினால் உருவான கழிவுகளும் தோன்றி அழியும். உங்களுடைய ஆன்ம ஒளியிலிருந்து ஸ்ரீ சோமஸ்கந்த சிவ துளி பிரிந்து வெளியேறி இயங்க முற்படுவதனை உணருங்கள். உங்களுடைய இயக்கத் தன்மையினில் மூவேறு நிலைகளும் கலப்புற்றே காணப்படும். உணர்ந்து கொண்டால் புற வாழ்வின் இயக்கமும் எளிதாகும். வீரியமான இயக்கமும் அமைதியான இயக்கமும் ஆனந்தமான குழந்தையினை போன்ற இயக்கமும் உங்களது புறச் செயல்களின் மூலம் வெளிப்படுவதனையும் உணரலாம். விரிவாய் மலரும் சிவனார் ஆன்மாவினையும் மலரச் செய்திடுவார். உணர்வுகளால் உயர்ந்திட உன்னத வாழ்த்துக்கள்.